ஒரு மீடியம் சைஸு இறால் வச்சு ஒரு இறால் 65 செஞ்சு பார்க்கலாமா? நான் வந்து அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் அதுக்குள்ளே ஒரு கருப்பு கலரில் குடல் இருக்கும் இல்லைங்களா, அதை கண்டிப்பாக அதை எடுத்துடணும். நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க எடுக்க மாட்டுறாங்க அந்த குடலை, நம்ம எடுக்கணும். இல்லைன்னா அது பெரிய வயிறு உபாதையை உண்டு பண்ணிடணும். அது அழுக்கு குடல் அது. அதை நான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து 65க்கான இது ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அரைச்சது தான் அது. அது ஒரு கொஞ்சோண்டு உப்பு, உப்பு தேவையான அளவு, பெப்பர் தான் ரொம்ப முக்கியம் அதுக்கு. பெப்பர் போடுங்க. இது வந்து 65 பவுட்ரு, இது வந்து அந்த அளவு போட்டுங்க. இது ஹாஃப் கேஜிக்கு உண்டான கரெக்டான மசாலா, கரெக்டாக இருந்துச்சு. அந்த மசாலாவும் எனக்கு வேஸ்ட் ஆகலை. எண்ணெய் அப்படியே தெளிவாக நல்லா பொரித்து எடுத்தேன். அதை நான் மீடியம் ஹீட்டில் வச்சு, ரொம்பவும் முருவலாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் மீடியமாக பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இறால் வந்து ரசத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தது அது. பிள்ளைங்க அந்த மாதிரி கேட்டாங்க. பக்கத்தில் அந்த ரசம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே நான் அதை வந்து பொரித்து எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒத்த ஒத்தையாக தான் போட்டேன். அதில் வந்து எனக்கு எதுவுமே கரையவே இல்லை. அந்த மசாலாவும் பிடிச்சிக்கிச்சு, நல்லா பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பெப்பர் போட்டது அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. ஊற வச்சுட்டேன் நான் அதை வந்து மசாலா வந்து நல்லா அரை மணி நேரம் நான் ஊற வச்சதுக்கப்புறம் தான் அதை பொரிக்க ஆரம்பித்தேன். இது ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, சின்ன எண்ணெய் சட்டி தான் அது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 3 ஷிஃப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் பொரித்தேன். நல்லா கருக விடாமல் நல்லா ஒரு மீடியமாக வச்சு நான் 3 டைமாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்தேன் நான் அதை. எண்ணெய் பாருங்களேன் எப்படி தெளிவாக இருக்குன்னு எண்ணெய். அதில் அந்த மாவு வந்து கரையவே இல்லை. அந்த 65 மசாலாலாம் எதுவுமே எண்ணெயில் கரையலை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. திருப்பி நான் அது வந்து ரெண்டாவது பேட்சும் போட்டு அதை எடுத்தேன். எதுவுமே அந்த மசாலா வேஸ்ட் ஆகலை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் 65 ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.